எனக்காகவா அதுங்க கல்யாணத்துக்கு அவரே கூப்பிட்டே ஆகணும் அந்த கர்வம் புடிச்சவன் என்ன சொல்லுவானோ அண்ணா என்னதான் विरोதமா இருந்தால் அது வளத்துக்கிறது நல்ல இல்ல இன்விடேஷனை பிரபாகர குடுத்து கொடுத்து கல்யாணத்துக்கு அவசியம் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வாங்க நீ போய் சொல்ல உங்க தங்கைக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா சரிபா உனக்காக போறேன் கண்டவன் எல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட வேண்டியது

என் hàng பத்தி ஏதாவது பேசுனா பேசக்아아து integrabulடுடுமே clinicians அக்USTINம் பிடு Kelseyвой 36 葉ுக்கை மல்ல சரி

ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் எனக்கும் பிரபாகருக்கும் ஏற்பட்ட விரோதம் எதிர்பாராத அளவிற்கு பயங்கரமாக வளர்ந்து விட்டது அவன் ஏதோ ஒரு வழியில் என்னை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தெரிந்துவிட்டது இனி அவரை கனவிலும் நினைக்காதே உடனே மறந்துவிடும் அவரை நினைத்தால் அது எனக்கு செய்யும் துரோகம் இதை நேரில் உன்னிடம் எப்படி கூறுவது அதனால் தான் கடிதம் மூலியமாக எழுதுகிறேன் இப்படிக்கு உன் அண்ணன் சம்பன் என்கிட்ட என் பந்தயம் தங்கச்சி தங்கச்சு ஒரு கை

ஸ்டேஷனுக்கு போனோடனே நீ ரயில்ல ஏறிடு நானும் பின்னால வந்துடுறேன் நாம ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஓஹோ நம்மள ஏமாத்துறதுக்கு தான் இப்படி எல்லாம் பிளான் போட்டுருக்காங்கன்னு தங்கிச்சு புரிஞ்சுக்குவா பந்தயத்துல தோத்துருவா மோதிரத்தை கட்டி கொடுத்துருவா ஓகே ஓகே ஆனா என் தங்கை பந்தயத்துல தோத்து போறாளே நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கே மலையா நான் சொல்றபடி நீ கேளு கல்யாணம் முடிஞ்ச உடனே உன் தங்கச்சி சொல்றபடி நான் கேட்க போறேன்னு தெரியுமே இந்த தடவை கரெக்டா லெட்டர் கொடுத்து உன் தங்கச்சியை நம்ப வைக்கல ஹாஸ்டல் விட்டு வெளிய வர முடியாது பல்ல உடச்சுட்டு

வண்டி அனுப்புட மோதிரம் இன்னைக்கு என் கைக்கு வரப்போகுது என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு புது திருப்பம் ஏற்பட போகுது வா அந்த லெட்டர் படிச்சுட்டியா படிக்கலாம் அதுக்குள்ளாங்கிறது அந்த லெட்டர்ல அப்படி என்னதான் எழுதிருக்கீங்க நேரம் சொல்ல முடியாம தானே லெட்டர்ல இருக்கேன் படிங்க இப்ப என்னால படிக்க முடியாது அந்த லெட்டரை படிக்க போறியா இல்லையா முடியாது முடியாது திரும்ப திரும்ப

மெடிக்கல் காலேஜில் உங்க மகன் சம்பத்து கூட படிச்சானே பிரபாகர அவன் என் ஓஹோ பிரபாகர தகப்பனார நீங்க சார் என் மகன் கார் ஓட்டும் போது நடந்த விபத்துல உங்க மகன் இறந்ததும் உங்க மகளுக்கு கணுதறியாம போனது எனக்கு தெரியும் அதுக்காக வருத்தம் தெரிவிச்சுட்டு போலான்னு அந்த விபத்து நடந்தது ரொம்ப துரதிருஷ்டம் சார் விபத்து அப்படி சொல்லி நீங்க ஊரை ஏமாத்தலாம் இதுல ஏமாத்த முடியாது என்னம்மா சொல்ற புரியலையா என் மகன் சம்பத்து மேல ஏற்பட்ட விரோதத்தினால மகன் பிரபாகர திட்டம் போட்டு அவனை கொலை செய்திருக்கிறான் என்னது ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்களா என் மகனை கொலை செஞ்சும் என் மகளுடைய கண்களை குருடாக்கி இன்னும் உன் மகன் திருப்தி அடையலையா இப்ப என்ன அக்கிரம உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கா என்ன ஐயா வளர்றீங்க அனாவசியமா கொலை இல்லைன்னு பேசாதீங்க என்ன செய்ய எங்களால கொலையை பத்தி பேசத்தான் முடியுது உங்க மகன் மாதிரி செஞ்சு காட்ட தெரியாது ஏமா போலீசுல விபத்து தீர்மானமானதை கொலைன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா நம்ப

சபாகர் சம்பந்தப்பட்டவங்க யாருமே இங்க வரக்கூடாது வீடு தேடி வந்தவன் இப்படி மனசு நோக வைக்கிறது அவ்வளவு நல்லது இல்ல இதயத்தை தேடி வந்த ஒரு பெண் மனசு உடைச்சு அனுப்பினாரே ஒரு பெரிய மனுஷன் அவரை பெற்றவர் கேக்குற கேள்வியா இது என்னைக்காவது ஒரு நாள் என் மகன் நிரபராதிங்கறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் மிஸ்டர் அப்பாது உங்க மகன் நினைச்சதே சொன்னதே செஞ்சு காட்டிட்டான் ஏன் இன்னும் பேசிட்டு இருக்கிறீங்க வெளியே போகும்